சார் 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 இருக்காங்களாம்மா?
எந்த சாரு? நீங்க யாரு?
நான் ரேஷன் கார்டு வெரிஃபிகேஷனுக்காக வந்திருக்கேன்.
எத்தையாவது சாக்கு போக்கு சொல்லி நீங்க வர வேண்டியது. அப்ப இங்க இருக்கிற நாரி பாருங்க, அத்தக்கானா இத்தக்கானா என்ன பிடிச்சி ராதனை பண்ண வேண்டியது. யாருமில்ல போய.
மரியாதை பேசாத. சார், நான் தான் Rangasamy. Good morning sir. Good morning. நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க மாட்டேன். மாட்டேன் சார். உங்க ஐடென்டி கார்டு காட்டுறல? ஓய், இந்தாங்க. நான் ஏன் இதை கேட்டேன்னா, இது பல ஒன்று குடுத்தனங்கள் இருக்கிற இடம், மினி கொத்தவால் சாவடி. எஸ் ரங்கசாமி, வயசு 45? ஆமா சார். இந்த வீட்டுல உங்க ஒய்ஃப் அமிர்தம்னு.
அமிர்தமாது ஆழகால விஷம்.
அவ இப்ப உயிரோட இல்ல சார். ரங்கதுரை யார் சார்? ராமதுரை கேட்கிறீங்களா? ராமதுரை. உள்ள வாங்க. ஹலோ, பிராதம சின்னங்களை பாதுகாக்கிறாப்புல சைக்கிளை கீழே தள்ளிட்டு துடைச்சுட்டு இருக்காரு, அவர் தான் ராமதுரை. பெரிய போர்ட்டுண்டி. கொஞ்சம் சார், சார் நீங்க தான் மிஸ்டர் ராமதுரையா?
எங்க நைனா அப்படித்தான் அழைப்பார்.
நான் அந்த ரேஷன் கார்டு விஷயமா.
எனக்கு தேவையில்லை.
ஏன்
பிளாக்ல வாங்குறோம்.
என்ன சத்து இப்படி வரையா?
அப்ப உங்க விலாசத்தை அடிச்சுட்டுமா?
வாங்கோண்ணா.
ஏண்டி பூவிண்டே இருக்கிற கையில?
வந்துட்டு இருக்கேன்.
ஏன்னா பூவுன?
சிவ சிவா, நல்ல பிராமண குலத்துல பிறந்துட்டு ஏன் இப்படி மானத்தை வாங்குறேன்? பேரக்கூடாதவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், பிளேடு பக்ரி, கோழி சோடா கோழிசாமி, அருப்புக்கார ஆறுமுகம், நீங்களும் உங்கள் லாங்குவேஜ்.
பிராமண குலத்துல பிறந்திருந்தாலும் நான் ஒரு ரவுடி.
பெரிய ரவுடி. கரப்பாம்பூச்சியை பார்த்தா மட்டும் காது தூரம் ஓடுவேன். பாருங்க, வந்திருக்கோம் தத்து பத்துன்னு உளராமே, ஒழுங்கா பேசுங்க.
இங்கே வாயடி.
ஏன் உங்களுக்கு பேச தெரியாதா?
வா வா. இது பாருங்க, நான் ஏதாவது சொன்னா அவ ஒண்ணு சொல்லிட்டு இருப்பா. அதனால நீ அவ கையில கேட்டுக்கப்பா.
பேசாம இந்த சைக்கிள் ஹேண்டில் பார்க்கே தாலியை கட்டிருக்கலாம். என்ன என்னடா கல்யாணம் பண்ணிட்டு?
விதி விதி யார விட்டுது?
பாட்டி இல்ல பாட்டி.
உன் வயசை சொல்றாரு.
எனக்கு 40 வயசுங்கிறார, 33 தான் ஆறுது.
இவா காருல என்ன வயசுன்னு இருந்தா என்ன?
அது எப்படி இருக்கும்?
நீலா 12, பேபி 10, சரோஜா 8, கணபதி 6, ராம 4, கார்த்திக் 2. இவெல்லாம்
என் குழந்தைகள் ஆண்டவன் கொடுத்தான்.
கொடுத்தா உடனே அவன் மேல பழிய போட்டுவீங்களே. எங்க குழந்தைங்கள்லாம்?
ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருக்காளோ இல்லையோ, பாதி எங்க அக்கா வாத்துக்கும் மீதி என் தம்பி ஆத்துக்கும் அனுப்பியிருக்கேன். ஒரே இடத்துல இருந்தா திருஷ்டி விட்டுடுமோ இல்லையோ, அதனாலதான்.
சார், இந்த லிஸ்ட்ல ஒரு சின்ன சேஞ்ச் ஒன்னு இன்க்ளூட் பண்ணிங்க.
சொல்லுங்க.
ஆணா இருந்தா ரவி, பொண்ணா இருந்தா கமலம்.
எத்தனை வருஷம்?
வருஷமா 3 மாசம். போன மார்கழி மாசம். குளிரோ இல்லையோ ஆண்டவன் கொடுத்தான். இருக்கட்டும்.
ரேஷன் எவன் கொடுக்கறது?
நாங்க ஓட்டு போடல
நினைச்சேன். குழந்தைங்க ஊருக்கு அனுப்புறச்சே தெரியும்.
சும்மா நோக்கும் குழந்தைக்கும் சான்ஸே கிடையாது. சார், ஒரு சின்ன வேண்டுகோள். 3 வருஷத்துக்கு முந்தி எடுத்த லிஸ்ட் பிரகாரம் விநியோகம் பண்றேன். பசங்கன்னா பெரிய பசங்களா ஆயிடுச்சு. சோத்தை மட்டும் நல்லா துண்ணுதுங்க. நீங்க கொடுக்குற அரிசிய வடிச்சு கொட்ட முடியல. தலைக்கு 4 அச்சதை தான் தூவ முடியுது.
நம்ம கஷ்டம் நம்மளோட. அவ மட்டும் என்ன பண்ணுவா? அதிகாரியா இருந்தாலும் அவளும் ரேஷன்ல தானே வாங்கி சாப்பிடுவா.
சும்மா இவெல்லாம் சைட்ல ஒதுக்கிடுவார்.
நிஜமாவா?
நான் அந்த மாதிரி இல்ல.
சாஸ்திரி பூட்டா, சாஸ்திரி பூட்டா, இல்லையா கேளுங்க, தென்னை மட்டைக்கு ஏற்பாடு பண்ணுங்க. என்ன வர்றா?
அசத்து உன்னை அனுப்பிட்டு தானே நான் போறேன்.
உள்ள வறுக்கிறதா?
போய் பாரு.
நான் பார்த்து கால வைக்கிறேன்.
மாமா, நான் போயிட்டு வந்துடுறேன் மாமா.
ரொம்ப நேரமா காத்து இருக்கேன்டா.
மாமா, இங்க நிலைமை ரொம்ப அவசரம் மாமா.
ஏன்டா அப்படி கண்டது தின்ன?
ஆமா, நான் பேசிக்கு சாப்பிட்டுருக்கேன் மாமா.
கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
முடியாது, வெள்ளை அடிச்சு தவறு இப்படியே உட்காந்துருவேன். ஐயோ அப்பா வேலை பண்ற பாரு.
போ போ, கதவை சாத்திக்கிறா.
இப்படி ஒரு பாத்ரூம் ப்ராப்ளமா? வீட்டுக்காரர்கிட்ட சொல்றதானே.
இந்த ஆத்துல குடும்ப பெண்கள் பாத்ரூம்லயாவது வழுக்கி விட மாட்டாளான்னு ஆசைப்படுறார் இந்த ஆத்துக்கு சொந்தக்காரர்.
நீங்க தானே சபேச சாஸ்திரி, வயசு 50.
ஆமா, 50 50 50.
சுப்பனி வயசு 18. உங்க சன்னா?
என் சுபுத்திர வேட்டி சாப்பிட்டுருக்கான், பாத்ரூம கட்டிட்டு வேணாம். அடே சுப்புனி,
என்னால வர முடியாது, இப்பதான் செட்டில் ஆயிருக்கேன், நிம்மதியா இருக்கு.
தொலைஞ்சுது நேற்று வயிற்ற கலக்கிறதா?
எனக்கே ஒரு மாதிரி ஆயிடும் போல.
டேய் தூங்கிறாரா? டேய்
சார், உங்க கூட நீலகண்டன் 66, நீலாயுதாட்சி 61, விசாலம் 70, கோமணம் 40.
கோமணம் நான் போட்டிருக்கேன், அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்கும். அவ பேரு கோமளம். கோமளம் அது என் ஆத்துக்காரி.
I am sorry sir. அவங்க எல்லாம் எங்க?
வந்து
சீக்கிரம் கூப்பிடுங்க சார், நான் பார்க்கணும்.
அவெல்லாம் பார்க்கணும்னா நீ தான் மேல போகணும். அவெல்லாம் பூட்டா.
சத்ரு சத்ரு.
சார், திலகவதிங்கிறது யாரு?
இதோ உட்கார்ந்து இருக்க கேளம் இதான்.
நேற்று விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து இவன் நெத்தியில திலகமே கிடையாது. பேர் என்னமோ திலகவதி.
நாங்கெல்லாம் டிவின்னு தான் கூப்பிடுவோம். செஞ்சி மலர், நகர்வலம், இந்த வம்பெல்லாம் இதுதான் பிராக்டிஸ் பண்ணும். பாட்டு, உங்களுக்கு 65 வயசா?
ஆமா, நேக்கு வாழ மாதிரி அரிசி சர்க்கரைன்னு ஆளா பறக்க வேண்டியதில்லை. ஒண்டி கட்டாய் வாரத்துல 3 நாள் விரதம்.
வயசை தானே கேட்டேன். ஏன் சார் இங்க வாசுதேவன் யாராவது இருக்காங்களா? வாசுதேவனா?
அப்படி யாரும் இல்லையே.
இருக்கணுமே. இந்த விலாசத்துக்கு சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் கொடுத்துருக்காங்களா?
இருங்க சார், நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
போன வாரம் புதுசா கொடுத்துட்டு வந்திருக்காளே.
இன்னைக்கு துரமாமாவுக்கு ட்ரை கிளீனிங் தான். மாமா, கதவு கேட்டல யாருது?
மிஸ்டர் வாசுதேவன்.
அந்த ஆத்துல ஒரு மாமா இருக்கான், அவன் பேர் தான் வாச்சு.
வாசு சூ வராதோ?
வாச்சு
வாசுவை தான் அப்படி சொல்றான்.
அந்த மாமாக்கு ஒரு மாதிரி பாவம். ஐயோ பாவம்.
மிஸ்டர் வாசுதேவன்.
வாங்க, நான் தான் வாசுதேவன், பேங்க்ல அக்கௌண்டன்டா இருக்கேன். நீங்க?
நான் ரேஷன் ஆபீஸ்ல இருந்து வர்றேன்.
ஓ சரி.
அருந்ததிங்கிறது யார் சார்?
அருந்ததி, அருந்ததி என் ஒய்ஃபு, இந்த இருக்கா, வயசு 32. அகிலா 22 வயசு, என் தங்க.
வேற யாரும் இல்லையா?
வேற யாரும் இல்லை.
Thanks.
Okay.
இன்னொரு நபரை விட்டுட்டேல, மாடியில குடியிருக்கான், கட்ட பிரம்மச்சாரி, தனியா பொங்கி தின்றான், வயசு 24, பேர் தியாகு.
தியாகுவா?
தியாகு தெரியாதே? ஐயோ, ஃபேமஸ் லைட் மியூசிக் சிங்கர்.
வயசார கட்டிட்டு வேலை பார்க்கறத விட பேசாத ஒரு பைஜாமா போட்டு விடலாம். அழப்பா தியாகம், ஊர்ல இருந்து இப்பதான் வரையா?
என்ன மாமி? ஆமா, இருந்தது.
கச்சேரிலாம் நல்லா நடந்துக்கணும். தொண்டை கட்டிக்கலையே பாதி பாட்டுல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமி.
உன்னை தேடிட்டு வரவாளுக்கலாம், நீ இன்னைக்கு வருவேன்னு சொல்லியாச்சு.
அப்படியா?
வாடாப்பா வா. ஏண்டி ராஜா, ரேஷன்ல இருந்து வந்தாலே? ஆமாப்பா, இந்த ரேஷன் கார்டு புதுக்கிறோம் வந்தா உன் பேரை சொல்லிட்டேன்.
ரொம்ப thanks மாமி, நான் வரேன். என்ன?
வாங்க. ரெண்டே நாள் அலைச்சல்ல மாவடுவா கருத்து போயிட்டான் குழந்தை.
தியாகு மாமா, எங்க அம்மா இன்னைக்கு நெய் தோசை வச்சிருக்கா.
அப்படியா? ரொம்ப thanks உங்க அம்மாட்ட சொல்லு. ஆமா ராதா, யார் பாடுறது? புது குரலா கேட்கறது?
தெரியாதா? புதுசா ஒரு மாமி குடி வந்திருக்கா. உங்களோட பிரமாதமா பாடுறம்மா.
ஓ ஐ சி.
தியாகு, டே தியாகு, தலையில ஷாம்புவோட ஊறாகிறா, பைத்தியம் முடிச்சிட போறது.
காயப்பட்ட துணிகளை காணுமே, ஒருவேளை காத்து மழையில பறந்து போயிடுச்சோ? என்னது, காயப்பட்ட துணிகள்லாம் அயன் பண்ணிருக்கேன், யார் பண்ணிருப்பாங்க? My God, குக்கர்ல சாத்த வச்சு குளிக்க வந்துட்டேனே, கேஸ் கத்துற சத்தம் கேட்கறதே. கேஸ் ஆஃப் ஆயிருக்கு, குக்கர் இறக்கி வச்சிருக்கு. யார் இந்த பரோபகாரி?
ஓஹோ, நீங்க தான் அந்த மர்ம பரோபகாரியா?
பனியன் ரொம்ப இழைச்சுட்டே வருது வர வர.
என்ன செத்த முதுக சொரிஞ்சு விடுங்க.
ஏண்டி இப்படி பகல்ல பத்திர மருதானிய பூசுண்டி என் பிரான் எடுக்கிற?
கண்ணை கரிக்குமே உங்களுக்கு. ஐயோ சொரிஞ்சு விடுங்கண்ணா.
சோத்தோரமா உட்காந்து கூடாதா?
இன்னும் கொஞ்சம் கீழண்ணா.
எங்க நல்ல உத்தியோகம்.
ஓ அந்த பக்கம்.
இந்த பக்கம்
ஐயோ இந்த பக்கம் சொன்னா.
இந்த பக்கம் இங்க தானே.
என்ன மண்ணி விரலுக்கெல்லாம் ஹெல்மெட் மாட்டிட்டுட்டியா?
மருதாணி அரைக்கிறதுக்கு பதிலா கருவேப்பிலை அரைச்சிருந்தா புண்ணியம் உண்டு.
ஆமா அண்ணா சொல்லுங்க, பரவாயில்ல. என்ன தானே சொல்றேன், இதுவே உங்க அருமை தங்க இட்டுக்கட்டும், வரல் நுனி கிளிமூக்கா சவந்திருக்குன்னு அப்படியே மகிழ்ந்துடுவேள.
ஆவுன்னு அவ்வளவு வம்புக்கு இருக்கிறியே.
ஏன் பாச மனச தைக்கிறதோ?
உன் வார்த்தை தான் முள்ளா மனசை தைக்கிறது. வேணா நீயும் அக்கா தங்க கூட்டின்னு வா, கூடவே வச்சுக்கோ.
ஐயோ பாவம், அவளாவது நன்னா இருக்கட்டும். எங்காத்து மனுஷாலாம் இருக்கிறவா கழுத்த அறுக்க மாட்டான்.
பாம்பு தோல்ல பெல்ட் போட்டுக்குவா, பர்ஸ் வச்சுக்குவா. ஆனா நோக்கு பகவான் நாக்க வச்சுட்டாண்டி. நல்ல பாம்பு நாக்கு வந்து வாச்சிய நேக்குன்னு
இங்க புதுசா குடுத்தன வந்திருக்கோம். நம்ம மாத்திர கடுகு தாளிக்கிறது கூட அக்கம் பக்கத்துல இருக்கிறவாளுக்கு தெரியப்படாது. அண்ணா எங்கேயோ போகணும்னு சொன்னியே. ஏண்டி உங்க அண்ணாவுக்கு வக்காலத்து வாங்குறியா? ஆம்படையனோட ஆசையா ஒரு இடம் போகும் வர முடியறது இல்ல. பகவான் ஒட்டுக்கு ஒன்னையும் சேர்த்துட்ட. அட அவரோட செத்த கூட்டி கழிச்சு பேசிட்டாதான் என்ன? அதுக்குமா நன்னா இருக்குடி நீ அடிக்கிற லூட்டி.
ஆரம்பிச்சுட்டியா? சாத்த போடண்டி.
சத்தம் போடுவேன், அப்புறம் சாதத்தை போடுவேன். கையில மருதாணி உங்க தங்கையே போட சொல்லுவோம்.
ஜாதக பொருத்தம், நாம் என்ன பண்ண முடியும்? சாத்த போடு.
குழம்பு விட்டுக்கோங்க, ரொம்ப நன்னா இருக்கும். என்ன உங்க தங்க பன்னீர்.
மோர ஊத்து. என்ன முழிக்கிற? மோர ஊத்தி தொலை.
ஊறுகாய் வைக்கட்டுமா?
ஒன்னு அவ ஊறுகாய தொட்டுன்னு இருக்காளே, அது ஒன்னே போரும். ஊறுகாய.
உட்காருங்க சார், please take a seat.
என் பேர் வாசு, மீனா பேங்க்ல அக்கௌண்டா இருக்கேன். இங்கதான் கீழ் போர்ஷன் தான் ஜாக.
நேரடியா அறிமுகம் இல்லாட்டாலும் உங்களை நல்லா தெரியுமே சார்.
நானும் உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். You are so popular. எனக்கு இந்த சினிமா கச்சேரிக்கெல்லாம் போற பழக்கம் கிடையாது. டைம் இல்லாம இல்ல, வருமானம் இடம் கொடுக்கறது இல்ல. ஆமா, ஏன் நீங்களே உண்டியா சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு திண்டாடிட்டு இருக்க? ஒரு கல்யாணம் பண்ணி கூடாதோ?
உங்களுக்கெல்லாம் தெரியாமல கல்யாணம் பண்ணி போறேன்.
ஒரு சின்ன உதவி, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது பெரிய உதவி.
என்ன சொல்லுங்க?
ஒரு 50 ரூபா நீங்க கொடுத்தேன்னா கூடி சீக்கிரமே நான் நாணயமா திருப்பி கொடுத்துருவேன். அது வேற ஒண்ணும் இல்ல, என் தங்கைக்கு புடவை வாங்கணும். அவளா வாயை திறந்து கேட்க கூட மாட்டா. நான் உங்ககிட்ட கடன் கேட்ட விஷயம் என் ஒய்ஃபுக்கு தெரிய வேண்டாம். ஏன்னா புதுசா புடவை வாங்கி எவர் சொல்ல பாத்திரக்காரனுக்கு போட சம்மதிச்சாலும் சம்மதிப்பாளே தவிர என் தங்கைக்கு கொடுக்க மாட்டா. நான் என்னவோ பாரபட்சம் காட்டுற மாதிரி சொல்லி காட்டுவா. இப்பவும் புடவை வாங்கி என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் மூலமா அவ ஏதோ சுமங்கலி பிரார்த்தனை தட்டுல வச்சு கொடுக்குற மாதிரி தான் கொடுக்க சொல்லுவேன். என்ன பண்றது சார், நடுத்தர வர்க்கம் படுற பாடு இருக்கே, நாய்படாத பாடு சார்.
எப்ப எது தேவைப்பட்டாலும் எங்கிட்ட வாங்க, நான் ஹெல்ப் பண்றேன்.
ரொம்ப thanks.
அடே சுப்புனி, தோசை வாக்கல போலான்னா விட மாட்டேங்கிறேடா. என்ன கலரு அக்கம் பக்கத்துல இருக்கா, நேற்று எதுமா வச்சு தப்பா நினைக்க போறடா.
ஒண்ணு ஆலியே பாப்பா பாடி.
அசத்து
நீதான் அசத்து. நான் எது கேட்டாலும் வாங்கி தர மாட்டேங்கிறேன். பக்கத்தாத்து பாச்சு பாருப்பா, பம்பரெல்லாம் விடுறாப்பா.
அடே, அவன் அப்பன் பம்பா கடை வச்சிருக்கான்டா.
நீ எப்ப வைக்க போற?
சரி சரி, வச்சா போச்சு.
அடுத்த அரவிந்த் பாருப்பா, லட்டெல்லாம் தின்றாம்பா.
அடே, அவன் அப்ப பட்சண கடை வச்சிருக்கான்டா.
செலவு பண்ணி நீ வைய.
சரி சரி சரி.
பாப்பா நீ கோடி ஆத்து குப்பு அவன் அதிர்செல்லாம் தின்றாம்பா.
அடே, அவன் அப்ப நீ திவசம்டா பண்ணா போது.
நோக்கு எப்ப தேவசம்?